ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான். சந்தேகம் இல்லை.
பாடல் எண் 1160. செட்டாகத் தேனை போல. பொது திருப்புகழ். ராகம் சகானா, தாளம் ரூபகம்.
செட்டாக தேனை போல சீரை தேடி நிற்பமதாக, செட்டாக தேனை போல சீரை தேடி நிற்பமதாக, திக்காமல் பாடுற்றாரி சீருற்றாருக்கு சில பாடல், திக்காமல் பாடுற்றாரி சீருற்றாருக்கு சில பாடல், பெட்டாக கூறி போதத்தாரை போல் வப்பொற்று உழலாதே, பெட்டாக கூறி போதத்தாரை போல் வப்பொற்று உழலாதே, பெற்றாரில் சாருற்றாய் நற்றாள் சற்றோத பெற்றிடுவேனும், பெற்றாரில் சாருற்றாய் நற்றாள் சற்றோத பெற்றிடுவேனும், எட்டா நெட்டாக தோகைக்கே புக்கோலத்திட்டிமையோர், எட்டா நெட்டாக தோகைக்கே புக்கோலத்திட்டு இமையோ, வானில் பாரில் சூழ சூரைத்தான் எட்டா வெட்டி பொறும்பேல, வானில் பாரில் சூழ சூரைத்தான் எட்டா வெட்டி பொறும்பேல, முட்டாமல் தாழை சேவிப்பார் முற்பாவத்தை களைவோனே, முட்டாமல் தாழை சேவிப்பார் முற்பாவத்தை களைவோனே, முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே, முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே, பெற்றாரின் சார்வுற்றாய் நற்றாள் சற்றோத பெற்றிடுவேனோ. பெற்றாரின் சார்வுற்றாய் நற்றாள் சற்றோத பெற்றிடுவேனோ. முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே. முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே. முத்தா முத்தி பெருமாளே. முத்தா முத்தி பெருமாளே.
பாடல் எண் 1160. செட்டாக தேனை போல பொது திருப்புகழ். நரனை பாடாமல் நாயகா உன்னை பாட அருள் வேண்டும். செட்டாக தேனை போல சீரை தேடி திட்பம் அதாக. செட்டாக தேனை போல சிக்கனமான சுருக்கமான வழியில் தேனை போன்று தித்திப்பவனாய், சீரை தேடி திட்பம் அதாக சிறந்த சொற்களையும் கருத்துக்களையும் நாடி அமைத்து உறுதியான வாக்கினால் திக்காமல் பாடு உற்றாரில் சீர் உற்றாருக்குச் சில பாடல். திக்காமல் பாடு உற்றாரில் தடைபாடு இல்லாமல் சரளமாக பாடும் புலவர்களைப் போல நானும் சீர் உற்றாருக்கு சில பாடல் செல்வ பிரபுகளிடம் சென்று சில பாடல்களை பெட்டாக கூறி போதித்தாரைப் போல வப்புற்று உழலாதே. வசீகரிக்கும் வழியிலே பொய் வார்த்தைகளை பாடி ஞானமடைந்தவரைப் போல பாசாங்கு செய்து வப்புற்று உழலாதே, வீண் வேலைகளிலே காலம் போக்கி திரியாமல் பெற்றாரில் சார்வுற்றாய் என்னுடைய தாய் தந்தையர்களைப் போல அன்பு செலுத்தி துணை நிற்பவனே, நத்தாள் சற்று ஓத பெற்றிடுவேனோ? எனது சீரிய திருவடிகளை சிறிதாவது போற்றும் பாக்கியம் கிடைக்குமா? எட்டா நெட்டாக தோகைக்கே பூக்கு ஓலத்திட்டு இமையோர் வானில் பாரில் சூழ சூரை தான் எட்டா வெட்டி போரும் வேலா. ஓலத்திட்டு எம்மை ரட்சியும் அபயம் என கூச்சலிட்டு இமையோர் வானில் பாரில் சூழ இமையோர் தேவர்கள் விண்ணிலும் பூமியிலும் உன்னை சூழ்ந்து நிற்க நன்னினார்க்கு இனியாய் ஓலம், ஞான நாயகனே ஓலம், பண்ணவர்க்கு இறையே ஓலம், பரஞ்சூடர் முதலே ஓலம், எண்ணுதற்கரியாய் ஓலம், யாவையும் படைத்தாய் ஓலம், கண்ணுதல் பெருமான் நல்லும் கடவுளே ஓலம் ஓலம் என்று கந்தபுராணத்திலே குறிப்பிடுகிறார்.
எட்டாது நெட்டாக தோகைக்கே புக்கு, மயில் மேல் நெருங்கி அருகிலே வந்து எட்டா வெட்டி பொறும் வேலா, நெருங்கி வெட்டி போரிட்ட வேலனே, முட்டாமல் தாளை சேவிப்பார் முன் பாவத்தை களைவோனே, தங்கள் வழிபாட்டில் குறை தடை ஏதுமின்றி உனது திருவடிகளை வணங்குபவர்களின் பழைய தீவினைகளை நீக்கி அருள்பவனே, முக்தா முக்தி அத்தா சுத்தா முத்தா முக்தி பெருமாளே, முக்தா எல்லா பாசங்களையும் நீக்கினவனே, முக்தி அத்தா முக்தி ஆகவனீயம் தட்சிணாக்னி துவாரபத்தியம் ஆகிய மூன்று வேள்வி அக்னிகளுக்கும் உரிய தலைவனே, விப்ர குல யாக சபாபதி என்பார் வகுப்பிலே. சுத்தா பரிசுத்த மூர்த்தியே, முத்தா முத்துக்குமரனே, முக்தி பெருமாளே வீடு பேற்றி நல்கும் பெருமாளே, என்னுடைய தாய் தந்தையர்களைப் போல அன்பு செலுத்தி துணை நிற்பவனே, எனது சீரிய திருவடிகளை சிறிதாவது போற்றும் பாக்கியம் எனக்கு கிடைக்குமா?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.